நான் கேட்குறேன், நீ எதுக்கு ரஜினி வீட்டு வாசலில் போய் குத்த வச்சு உட்காந்துருந்த? ரஜினி கட்சி ஆரம்பிப்பாருன்னு அங்கே கூட சேர்ந்துட்டு போகலான்ட்டு அப்பயும் அங்கே போய் உட்காந்துருந்த? புரியுதா உங்களுக்கு? எத்தனை வயசில் வராங்கன்றதெல்லாம் முக்கிய விஷயம் விஷயம் கிடையாது. எத்தனை வயசில் வராங்கன்றதை தாண்டி என்னத்தை செய்ய வராங்க, யாரை என்ன பண்ண வராங்கன்றது தான் முக்கியம். நீ சின்ன பசங்க மாதிரி சின்ன பசங்க மாதிரின்ற இல்லை, தோட்டா சின்னது தான், உரசிப்பார் தெரியும் உனக்கு அதோடைய பவர் என்ன, இம்பேக்ட் என்னன்னு. அது புரியாமல் இந்த தற்குறித்தனமாக பேசுறதை அண்ணாமலை தம்பி நிப்பாட்டிக்கணும். இல்லாட்டி பசங்க வந்து இன்னைக்கு அனிருத் வாய்ஸில் வந்துச்சு என்னது கொத்தனார், நாளைக்கு உங்கள் வாய்ஸில் என்னென்ன வரும்னு சொல்ல முடியாது.
ம் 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 தூத்துக்குடி கொத்தனார்.
ஆனால் அந்த பசங்க அந்த மாதிரி செய்யலை. இன்ன வரைக்கும் நீ என்னெல்லாம் தப்பு பண்ணிருக்கீங்களோ அதான் தூக்கி அடிக்கிறாங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய தற்கொலை கூட்டமாக இருக்குனாக்கா, இப்போ ஒரு போராட்டம் ஒன்று பண்ணாங்க, அண்ணாமலை கைது பண்ணது பார்த்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன் சார்.
அது என்ன சொல்லி கோஷம் போடுறாங்க? ஊழல் செய்யும் மோடி அரசை கண்டித்து போராட்டம், பிஜேபிக்காரனே போராடுறான்.
இருக்காங்க.
புரிஞ்சுங்களா? அவங்களுக்கு என்னன்னு சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வரோம்ல, காசை கொடுத்து கூப்பிட்டு வந்தால் அவன் வழக்கமாக டிஎம்கே கூட்டத்துக்கு போனவனான்னு தெரியல. ஏன்னா உன் கூட்டத்தில் வர்றதுக்கு ஆளும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அண்ணாமலை நீ செருப்பு போடாமல் இருக்கிற, இது போடாமல் இருக்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. நீங்கள் உள் உள்ளபடி அறிவோடு அறம் சார்ந்த விஷயத்தோடு நீங்கள் களம் காணணும். இன்றைக்கு சாதியவாரி கணக்கெடுப்புன்னு ஒரு விஷயத்தை எடுக்கணும்னு சொல்லி எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அதை குறித்து பேசு.
ம் ம்
ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எப்போ எடுத்துருக்காங்க தெரியுமா? கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று.
ம் ம் புரியுது சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று எங்கே தம்பி இருக்குது? அன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழல், அன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி, அன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் முறை, அன்னைக்கு இருக்கக்கூடிய இடமாற்றம், அதுக்கான எவ்வளோ முன்னேற்றம் இருக்குது, இதெல்லாம் யோசிக்கும் பொழுது இன்னைக்கு எவ்வளவு சேஞ்ச் ஓவர் ஆயிருக்கு. அப்போ இதை பற்றி நீங்கள் பேசணும். நீ உள்ளபடியே மக்களுக்காக நிற்கிறவன்னு சொல்கிறீல்ல, மோடிகிட்ட சொல்லி எல்லாத்தையும் கிழிச்சிருவேன்னு சொல்கிறீல்ல, பரந்தூரில் மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்களே, விவசாய பூமி அழியுதுல, நீ என்ன பண்ணியிருக்கணும்? போய் மோடிகிட்ட சொல்லி அந்த ப்ராஜெக்டை நிப்பாட்டணும். நிப்பாட்டுறதுக்கு தான் வழி பண்ணியா? நீ என் ஊருக்காரன் தான் சொல்கிறீல்ல, தமிழ்நாடுக்காரன்னு சொல்கிறீல்ல, அப்போ நீ இதை செஞ்சுருக்கணும்ல, இதை செய்யலை. திமுக என்ன செய்யுது? விவசாயிகளை ஜப்பானுக்கு சுற்றுலா கூட்டு போதான், அங்கே இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பார்ப்பதற்காக. ஏன்னா ஏற்கனவே ஸ்டாலின் ஜப்பானுக்கு துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு, தெரியுமா உங்களுக்கு? பேசியிருக்காரு தம்பி அவரே, நான் ஜப்பானுக்கு துணை முதலமைச்சராக இருந்த பொழுது அந்த காணொலி தரேன் பாருங்கள் நீங்கள்.